வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் ஜூனியர் season ten one of the super கண்டஸ்டண்ட்டாக participate பண்ணியிருப்பாங்க தான் gayatri அவங்க. இந்த சீசனில் முதல் பாடல்லையே பலரோட கவனத்தை ஈர்த்தவங்க தான் gayatri அவங்க. பலருமே இப்போது இவங்களுக்கு ரசிகராகவே மாறிட்டாங்க. gayatri அவங்க தேனி மாவட்டம் பெரியகுளம் தான் இவங்களோட சொந்த ஊர். இவங்களோட அப்பா பேர் ஐயப்பன், அம்மா பேர் அமுதா. அமுதா அவங்க டீச்சராக இருக்காங்க. gayatri அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இசைஞானம் இவங்களுக்கு பெற்றது காரணம் இவங்களோட தாத்தா, அப்பா எல்லோருமே இசைக்கலைஞர்கள் தான். தவில் வாசிக்கிறது, நாதஸ்வரம் வாசிக்கிறதுன்னு எல்லா கலைகளுமே இவங்களோட குடும்பத்திற்கு தெரியும். இதே போல் gayatri அவங்களுமே குழந்தையிலிருந்தே வீணையை வாசிக்கிறத கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் முறையாக பரதநாட்டியமும் ஆடிருக்காங்க gayatri அவங்க. ஸ்கூலில் பல பார்ட்டிசிபேட் பண்ணி பல பரிசுகளுமே பரதநாட்டியத்தில் பெற்றிருக்காங்க gayatri அவங்க. இதே போல் singing லேயுமே இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆர்வம். அதனால தான் இந்த அளவுக்கு இவங்க இப்போ பாடிட்டு வராங்க. இப்படி பல திறமைகளை கொண்ட gayatri அவங்க இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் season ten வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு gayatri அவங்களோட பாடல்கள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.